குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நாளைக்கு பேச போறோம். ஏற்கனவே இந்த மண்டபத்துக்கு ரெண்டுக்குள்ள ஒண்ணும் மனுஷா நம்பர் குறைச்சல் இல்லைன்னா பக்கத்துலயே இருக்கிறதுனால அருமை தெரியாதோ என்னமோ தெரியல. மொத்தத்துல இது இங்க நம்ம கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால தமிழ், தமிழ்நாடு, இந்த மாதிரியான கஷேத்திரங்கள்ல இதை வளர்க்கறதுங்கிறது மூலஸ்தானத்தை காப்பாத்துறது, கர்ப்பகிரகத்தை பலப்படுத்துறது. மூலஸ்தானம் கர்ப்பகிரகம், அதை பலப்படுத்துறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதனால இது வந்து நீங்க எல்லாரும் வேற வேற ஊர்ல இந்த திருப்புகழ் டெல்லி, ஹைதராபாத், பெங்களூர் இப்படி நிறைய ஊர்ல நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் எங்க வந்து ஊத்தோ அந்த ஊத்துக்கு ஊறு விளைவிக்காமல் இதை வந்து நல்லா காப்பாத்துறது ரொம்ப முக்கியமானது. தர்மமிகு சென்னைன்னு பேரு. இங்க இருந்துதான் மறுபடியும் எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும். அதனால ஜனனி ஜென்மபூமிஷ்ட ஸ்வர்காதபி கரீயசின்னு சொன்னார். துபாயில பெரிய மார்பிள் கோவில் இருக்கு, இன்னைக்கு அபுதாபியில பெரிய மார்பிள் கோவில் இருக்கு, வேற வேற ஊர்ல பெரிய பெரிய கோவில்லாம் இருக்கு. ராமர் கோவில் இந்தியா நடுகிற பாரதத்துல நிறைய இருக்கு. ஆனாலும் 500 வருஷம் பரிசிரமப்பட்டு அயோத்தியில கோவில் கட்டும்படியான ஒரு நிலைமை. அது கட்டியாச்சு, கட்டிட்டு இருக்கா, கட்டிடுவாங்கிறது இருக்கு. ஆக இது எங்க இருந்து இந்த திருப்புகழ், எங்க இருந்து தேவாரம், எங்க இருந்து பிரபந்தம், எங்க இருந்து இந்த நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு கிடைச்சதோ அந்த ஊர்ல இதை நல்ல விதமா பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இது. நீங்க இந்த சென்னையில இந்த பொன் விழா பண்றதுக்கு நல்லா இருக்கு. நிஷ்டுர நிராகுல நிர்பயனே அப்படின்னு பாடினார். நிராகுலம் நிர்பயம், தர்மத்தை நாம் அனுசரிக்கிறதுக்கு பயம் இல்லாத நிலைமை வேணும். சட்டத்தினால பயம் வரக்கூடாது, சர்க்கார்னால பயம் வரக்கூடாது, சமுதாயத்தினால பயம் வரக்கூடாது, அவநம்பிக்கையின் காரணமாக அந்த பயம் வரக்கூடாது. நமக்கு நிராகுலமாக மனசுல கவலை இல்லாமல் பயம் இல்லாமல் இந்த தர்மத்தை நாம செய்யக்கூடிய நல்ல சூழ்நிலை வரணும். அது சூழ்நிலைங்கும் போது எல்லா திக்கும் சேர்ந்தது அது. அதனால எல்லா திக்குலையும் நல்லது வந்தாதான் அந்த நிர்பயம்ங்கிற ஒரு சூழ்நிலை நல்லா வரும். இந்த பாடிட்டு இருக்கும்போது இந்த மூணு வார்த்தை கேட்டோம், நிஷ்டுர நிராகுல நிர்பயனேன்னு பாடினாங்க. அந்த நிராகுலமான நிர்பயமான சூழ்நிலை வரணும். குரு புங்கவான்னு பாடினார் இந்த பாட்டுல. இந்த தோடகாஷ்டகத்துல குரு புங்கவ புங்கவ கேத்தனத்தே அப்படின்னு பவசங்கர தேசிக மேசரணம் அப்படின்னு தோட்டகாஷ்டகத்துல வருது. அந்த குரு புங்கவங்கிற வார்த்தைய இங்கேயும் திருப்புகழ்லயும் அந்த குரு புங்கவங்கிற வார்த்தைய உபயோகப்படுத்தியிருக்கார். அது மாதிரி குருவாவும் இருக்கார் சுப்பிரமணியர், குருவா இருக்கார், ஞானமூர்த்தியாக இருக்கார். அப்படிப்பட்ட அந்த ஞானம், நல்ல ஞானம் சமுதாயத்துல ஏற்பட்டு தனிப்பட்ட மனுஷாளுக்கு ஞானம் வருதுங்கிறது ஒண்ணும், சமுதாயத்துல விழிப்புணர்ச்சி வருதுங்கிறது தான் சமுதாயத்துக்கான ஞானம். நமக்கு தமிழ் தேவை, நமக்கு சாஸ்திரிய சங்கீதம் தேவை, நமக்கு ஈஸ்வர பக்தி தேவை, நமக்கு ஜபம் பண்ற கலாச்சாரம் தேவை, நமக்கு வரவாழ அதிதி சத்காரம் பண்ணக்கூடிய கலாச்சாரம் தேவைங்கிற சமுதாயத்துல ஒரு விழிப்புணர்ச்சி, அவேர்னஸ், ஜாகிருதி, அது இன்னைக்கு ரொம்ப தேவைப்படுறது. இதனால இந்த குழந்தைகளை தயார் பண்ணது ரொம்ப விசேஷம். நாளைக்கு விசேஷமா அது வயசானவா அனுபவஸ்தால் அது நடக்க போறது, அதுலயும் பேச போறோம். முக்கியமா அந்த குழந்தைகள் எல்லாரையும் நீங்க எல்லாரும் சேர்த்து இந்த மாதிரி டீம் எல்லாம் சேர்ந்துட்டு நல்லா பண்ணிட்டு இருக்கேன். முத்துசாமி நேரம் வந்து சொன்னார். மற்றபடி மூர்த்தி தம்பதி எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி குழந்தைகளை நல்லா தயார் பண்ணி தார்மிக் நர்சரி, எங்க பிளாட்ல எல்லாம் செடி முளைக்காத இடத்துல எல்லாம் ஏதோ ஒரு செடியை கொண்டு வந்து அதுல நர்சரி எல்லாம் வச்சு ஏதோ தொட்டில் மாதிரி வச்சு இல்லைன்னா ஒரு துளசி மாடத்தை வச்சு எல்லாம் பண்ற இந்த தர்ம சிந்தனைக்கான நர்சரியை நாம தயார் பண்ணணும். அதுக்கு நர்ச்சர், அதுக்கு நல்ல முயற்சி எல்லாம் பண்ணி அந்த நர்சரியை உருவாக்கினா நாளைக்கு சமுதாயங்கிறது சரியான சமுதாயமா இருக்கும். இந்த நர்சரிங்கிறது பண்ணினோம்னா நாளைக்கு சரியான சமுதாயத்தை நாம உருவாக்கலாம். அதுக்கு இந்த பேரண்ட்ஸ் அவ நீட்டு மற்ற எத்தனையோ பரீட்சை எல்லாம் எழுதும்படியா இருக்கு. யாரோ ஒரு பையன் வந்தான், அவன் சொன்னா வெளிநாட்டு பரீட்சை MBA எனக்கு சௌரியம், இந்தியால இருக்கிற MBAக்கான என்ட்ரன்ஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா, அதனால வெளிநாட்டு பரீட்சை எழுதலாம் நினைச்சிட்டு இருக்கேன்னா. அது மாதிரி பேரண்ட்ஸுக்கு இருக்கிற ப்ரெஷர் நிறைய இருக்கு, பெற்றோர்களுக்கான அழுத்தம் நிறைய இருக்கு. ஆனா அழுத்தத்தின் நடுவுல அடையாளத்தை மறக்காம இந்த மாதிரி ஸ்தோத்திரங்களை சொல்லி கொடுத்து சிவானந்த லஹரி, சௌந்தர்ய லஹரி, திருப்புகழ், நல்ல பாவ கம்பீரத்தோட இருக்கக்கூடிய இந்த ஸ்தோத்திரத்தை நல்லா சொல்லி கொடுத்து இதுக்குன்னு தயார் பண்ணணும். இவாளுக்காக இங்க Kanchipuram த்துல சாஸ்திர சரணி அப்படின்னு ஸ்திரீகளுக்காக ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கு. டிகிரி படிக்கிற ஒரு வாய்ப்பு, 3 வருஷம் 4 வருஷம். அதுல நீங்க யாராவது திருப்புகழ் அன்பர்கள் இதுலயும் பாடங்கள்லாம் சொல்லி கொடுத்து அந்த 3-4 வருஷத்துல அந்த திருப்புகழ்ல பூனாலேருந்து கூட ஒருத்தர் வந்திருந்தா அவள்கிட்டையும் சொன்னோம். பூனால போன போது திருப்புகழ் அன்பர்கள்லாம் வந்து கலந்துண்டா. அது மாதிரி ஒரு சிலபஸ் பாடத்திட்டம் தயார் பண்ணி ஒரு டிகிரி, அந்த டிகிரியோட சேர்ந்து திருப்புகழ்ல இத்தனை பாட்டுகள் அவளுக்கு ஏதாவது சர்டிபிகேட் கொடுக்கலாம். ஊடு பயிர் மெயின் பயிர் ஒண்ணும், அதோட தென்னந்தோப்புல அந்த ஊடு பயிர்னு உண்டு. அது மாதிரி இந்த ஊடு பயிர் மாதிரி மேஜர் மைனருங்கிற அமெரிக்கால படிச்சா இந்த சப்ஜெக்ட்ல மேஜருங்கிற, அதுக்கப்புறம் மைனர் சப்ஜெக்ட்டுங்கிற, அந்த மாதிரி இந்த திருப்புகழையும் நீங்க இங்க சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி பையங்களும் ஒரு 100 பையங்க படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு எப்படி சௌரியமோ அவளுக்கும் சொல்லித்தரலாம். முக்கியமா ஸ்திரீகளுக்கு நீங்க இந்த மாதிரி சொல்லி கொடுத்து அந்த திருப்புகழ் அந்த அன்பர்கள் எல்லாரும் நல்லா பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு இளமையில் கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த சின்ன வயசுல சைஷவே அபியஸ்த வித்யானாம்னு சொல்லுவா. நல்லா குழந்தைகள்லாம் நல்லா பாடுறா. தொடர்ந்து இவளுடைய படிப்பு எல்லாம் நல்லா வளர்ந்து இந்த வாழையடி வாழைன்னு சொல்ற மாதிரி அந்த ராகவன் ஆரம்பிச்ச அந்த ஒரு நல்ல பணி நீங்க எல்லாரும் அது எல்லாத்தையும் நல்லா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். குழந்தைகள்லாம் தொடர்ந்து நல்லா படிச்சு இந்த 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் வரும்போது நீங்க புதுசா படிக்கலைன்னாலும் இது வரைக்கும் கத்துன்றதை அப்பப்ப பாராயணம் பண்ணி மறக்காம வச்சுட்டு இருந்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்து நீங்க மேல் படிப்பு படிக்கும் பொழுதும் இதை தொடர்ந்து திருப்புகழை படிச்சு ஒரு குமரக்கடவுளுடைய அனுகிரகத்திற்கு பாத்திராகலாம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கரா. நல்லது, ஷேர் பண்ணிட்டு.